குழந்தைங்களா இங்க வாங்க.
என்னம்மா, ஏன் கூப்பிட்டீங்க?
சீக்கிரம் சொல்லுங்க, எங்களுக்கு விளையாட போகணும். சரி சரி, விளையாட போகலாம். அம்மா இன்னைக்கு உங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு வசனம் சொல்லி தர போறேன்.
அதை நாங்கள் வாழ்நாள் முழுக்க ஞாபகம் வச்சுக்கணும், அப்படித்தானே?
ம், சரியா சொன்னேன். நீதிமொழிகள் இருபத்தெட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. அப்படின்னா என்னம்மா? அதாவது பைபிளில் நீங்கள் வாசிக்கிறதுல என்னெல்லாம் இருக்கு, எவ்வளவோ அறிவுரைகள், எவ்வளவோ விளக்கங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா? அதை எதையும் நீங்கள் கேட்காம, பைபிளுக்கு கீழ்ப்படியாம ஏசப்பாவை நோக்கி ஏசப்பா எனக்கு இது வேணும் அது வேணும், இப்படி ஆகணும் அப்படி ஆகணும், இப்படி என்ன ஜெபிச்சாலும் அது தேவனுக்கு அருவருப்பானதான். அதனால முத முத நீங்கள் என்ன பண்ணணும், வேதாகமத்துக்கு கீழ்ப்படியணும். நீங்கள் பைபிள் வாசிக்கும் போது என்னெல்லாம் வாசிக்கிறீங்களோ அதெல்லாம் உங்கள் ஆழ் மனசில் நிறுத்திக்கணும். சின்ன சின்ன அறிவுரைகளையும் நீங்கள் வாழ்நாள் முழுக்க கடைபிடிக்கணும். அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு நீதிமானாக வாழலாம். ஏசப்பாவும் உங்களோட ஜெபத்தை எப்பவுமே தள்ள மாட்டாங்க.
சரிம்மா.